தாஜ்மஹால்லாம் பார்த்துட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. செம்ம தூக்கம் வருது. 3 மணி நேரம் ஆச்சு நாங்கள் வர்றதுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கீழே போய் சாப்பிட்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து கால் பண்ணாங்க, எல்லாம் பஃபே ஐட்டமும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நமக்கு வந்து இன்னும் ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் தான் இருக்குது தூங்குறதுக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு நீ படுத்து சீக்கிரமாக தூங்கிடு, காலைல கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து டயர்டாக இருந்தாலே நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து தூங்கிடுவேனா, எப்படி தூங்க போகிறேன்னு தெரியல. ட்ரெயினில் போய் தூங்கிக்கலாம், இல்லை காரில் கூட தூங்கிக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. வர்றது எப்படி வந்து ஃப்ளைட்டில் வந்துட்டாங்க. 3 மணி நேரம் ஆச்சு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வந்து டெல்லி வந்துருச்சு. ஆனால் இப்போ போக பார்த்து நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் வந்து போகிறோம். 1.5 நாள் ஆகும். ஏன்னா நாங்கள் வர பார்த்து ஃப்ளைட்டு, போகிறதுக்கு வந்து ட்ரெயினுன்னு வந்து நாங்கள் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பேக்கேஜ் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னென்ன பஃபே ஐட்டம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பார்க்கலாமா? நூடுல்ஸ், இந்தியன் ஃபுட் தான் வந்து எல்லாமே இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ரைஸ் வந்து அது கூட தால் இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து வச்சுக்கிட்டேன். அது கூட வந்து ரசகுல்லா வேறு வச்சுருந்தாங்க. என்னோட பர்த்டே வந்து மறக்க முடியாத சர்ப்ரைஸ். என் ஹஸ்பண்ட் இந்த இடத்துக்குலாம் வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணு பர்த்டேக்கு எங்கேயாச்சும் டூர் போனால் போவோம், அதாவது வேறு கண்ட்ரி போனால் போவோம். அப்படி இல்லைன்னா ஃபங்க்ஷன் நான் வைப்பேன். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே நான் இன்வைட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்களாம் வரணும்.